மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஆம் இடத்திலே சனி வக்கரமாயிருக்கிறார். இந்த பக்கம் என்னடான்னா 2ஆம் இடத்துல குரு உச்சமாகி போகிறார். இப்போ நான் என்ன செய்யணும்? நமக்கு 7, 10 கூடைய குரு உச்சமானதே ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ இடர்பாடு வரும்னு சொன்னீங்களே, இவ ஒரு பொண்ணு, இவ பேர் சிந்து அப்படி சொல்லக்கூடாது. இவ என் மனைவி, இந்த வீட்டினுடைய ராணி அப்படி சொல்லணும். 10ஆம் இடத்துல வந்து யார் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாகிறார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் என்றால் வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 டிசம்பர் 31க்குள் எந்த விதமான பிரச்சனைகள் வரப்போகிறது? ஒரு பேருந்தை இயக்கும் போதே ஒரு ஓட்டுநர் எதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும்? டூஸு டோன்ஸு. எதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும்? டோன்ஸ் தான் ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போது நமக்கு வரக்கூடிய இடர்பாடுகள் என்னவென்பதை நாம் தெரிந்து கொள்ளும் போதுதான் அதை களைவதற்கான அவசியம், அதை களைவதற்கான முறைகள் என்பது நமக்கு தெரிகிறது. அவ்வகையிலே மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஆம் இடத்திலே சனி வக்கரமாயிருக்கிறார். இந்த பக்கம் என்னடான்னா 2ஆம் இடத்துல குரு உச்சமாகி போகிறார். இப்போ நான் என்ன செய்யணும் என்பதுதான் உங்களோட கேள்வி. மிக அற்புதமான விஷயம். 7, 10 கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தில் வக்கரமாக உச்சம் பெற்றிருக்கிறார். இது எத்தனை நாள்? அது போகும் நவம்பர் வரைக்கும். அதுக்கப்புறம் சனி வக்கர நிவர்த்தி எப்போ? அது போகும் டிசம்பர் வரைக்கும். ஆக நமக்கு 7, 10 கூடைய குரு உச்சமானதே ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ இடர்பாடு வரும்னு சொன்னீங்களே, ஆமாம் இடர்பாடு வரும். அது எப்படி வரும்? 7, 10 கூடைய குரு உச்சம் பெறுகிறார். நீங்கள் கோடீஸ்வரராக போகிறீர்கள், மாற்று கருத்து இல்லை. நீங்கள் என்ன தொழில் செஞ்சீங்களோ அந்த தொழிலில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. அதில் சார் நான் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கேன் சார், எனக்கு வந்து பத்திரிகை அடிக்கிறதுக்கு ஆர்டர் வேணும், கண்டிப்பாக கிடைக்கும். போஸ்டர் அடிக்கிறதுக்கே ஆர்டர் கிடைக்கும். நான் எளிய மக்களோடு பிரயாணப்படுபவன். என் உதாரணங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ அப்போ டிசம்பர் 31க்குள்ளே நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை வச்சுருக்கேன் சார், ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு காலேஜில் ஆர்டர் கேட்டிருக்கேன், கிடைச்சதுன்னா அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் அது மாதிரி பிரேக் டைம்லலாம் கொடுக்கலான் இருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகைனா எடுத்தோன்னே பெரிய வெற்றி வந்துடாது. பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகை தான் பெரிய வெற்றி. அப்போது அந்த மாதிரி 7, 10 கூடிய உச்சமாகும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் உங்களுக்கு பல இடங்களில் ஆர்டர்கள் கிடைக்கிறது. புது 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 ஆர்டர். சார் எல்லா நாளும் தப்பு பண்ணிகிட்டே இருக்கணும். அவன் தான் சரியாக நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் சரியாக பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா தப்பு பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு தப்பும் புது புது தப்பாக இருக்கணும். நேற்று பண்ண அதே தப்பாக இருக்கக்கூடாது சார். இன்றைக்கி பண்ணுற தப்பு புது தப்பாக இருக்கணும். நேற்று பண்ண அதே தப்பு பண்ணீங்கன்னா நீங்கள் தப்பாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். பிஸ்னஸை தப்பாக பண்ணுறீங்க.
ஒரே தப்பை ரிப்பீட் ஆகக்கூடாது, அவ்வளோதானே தவிர டிஃப்ரெண்ட் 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 தவறுகள் செய்யலாம். அப்போ 7 10 கூடியவர் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது புது புது ஸ்ட்ராட்டஜிலாம் யோசிச்சு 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 நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. என்றுமே உங்களுடைய பிஸ்னஸை தரக்குறைவாக நினைக்காதீர்கள். சார் நான் ஒரு சாதாரண ஃபோட்டோ கடை வச்சுருக்கேன் சார், நான்லாம் ஒரு ஆளா சார், அப்படிலாம் பேசாதீங்க. என்று உங்களுடைய கம்பெனியை நீங்களே மதிக்கலையோ அந்த கம்பெனியும் உங்களை மதிக்காது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் வந்தால் என்ன சொல்லுவோம்? சார் நம்ம பிறந்த நாள்லாம் ஒரு விஷயமா சார், அதெல்லாம் போய் கொண்டாடணுமா சார்? பெரிய விஷயம், நீங்கள் பிறந்திருக்கீங்க, நீங்கள் பிறந்த இந்த நாளையே நீங்கள் கொண்டாடலைன்னா இந்த உலகத்தில் அவர் யார் தெரியுமா? காரல் மார்க்ஸ் இருந்துட்டு போகிறார், இருந்துட்டு போகிறார். நான் பிறந்தது தான் எனக்கு பெரிய விஷயம், இருந்துட்டு போகிறாரு சார். யார் வேணால் பிறந்திருக்கட்டும், அதை நான் கொண்டாடுறது எவ்வளோ முக்கியமோ அதை விட பெரிய முக்கியம் நான் பிறந்த இந்த நாளை கொண்டாடுறது. ஏன்னா நான் பிறந்திருக்கேன் சார். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது இந்த அறிவு தான் உங்களுக்கு வரணும். 7 10 கூடிய உச்சமாகும் பொழுது உங்கள் தொழிலை பிராண்டாக பேசுங்க. எங்கள் சேனல் ஆன்மீக பரிகாரம் பிராண்ட், அதை அப்படி பேசுங்க, அப்படி பேசுங்க. இந்த தொழிலை நீங்கள் மதித்தால் இந்த தொழில் உங்களை மதிக்கும். இவ ஒரு பொண்ணு, இவ பேர் சிந்து அப்படி சொல்லக்கூடாது. இவ என் மனைவி, இந்த வீட்டினுடைய ராணி அப்படி சொல்லணும். அப்போ தான் அதே மரியாதை உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. பிரச்சனை என்னவென்றால் நாம் தொழிலை மதிப்பதில்லை. அதனால ஏன் எதுக்காக இதை சொல்றேன்னா, 7 10 கூடிய ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது உங்கள் தொழிலை விஸ்தாரணம் பண்ணுங்கிற எண்ணம் வரும். அந்த விஸ்தாரணம் பண்ணுங்கிற எண்ணம் வரும்போது உங்களுக்கு நீங்களே என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா, இதை போய் விஸ்தாரணம் பண்ணி என்ன ஆக போகுது, இதை போய் பண்ணி நம்ம, ஏன்னா அவன் பாதகாதிபதி, 7 10 கூடிய குரு பாதகாதிபதி. இந்த கடலாம் ஓடணும்னு இப்போ என்ன அவசியம், அதாச்சு, இப்போ என்ன நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டோமா, 1 லட்ச ரூபா போடுற அளவுக்கு நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டோமா என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம். உண்மை என்னவென்றால் நீங்கள் தொழிலுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அந்த தொழில் உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான், சிம்பிள். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மெனக்கெடுதலை பட வேண்டும். இதுதான் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சேலஞ்சாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன சேலஞ்சு வரும் என்றால், தொழிலை விஸ்தீரணம் பண்ணணும்னு தோணும். அந்த விஸ்தாரணம்னு என்ன, விரிவுபடுத்தணும்னு தோணும். உங்களுக்கு நீங்களே ஒரு தாழ்வு மனப்பான்மையாக நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாக நம்ம விஸ்தாரணம் பண்ணி என்ன ஆக போகுதுன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. சார் உங்கள் கம்பெனி பேரில் ஒரு, உங்கள் பிஸ்னஸ் பேரில் ஒரு ப்ரொஃபைல் தொடங்குங்க, உங்கள் பிஸ்னஸ் பேரில் ஒரு ஃபேஸ்புக் தொடங்குங்க, உங்கள் பிஸ்னஸ் பேரில் ஒரு, ஆமாம் இது ரொம்ப முக்கியம், நானே ஏதோ ஒரு ஓரமாக கடை வச்சு பொழப்பு நடத்துகிறேன், இப்படி நம்ம நினச்சிட்டே இருக்கிற வரைக்கும் நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். நான் ஒரு இளநீ கடை தான் சார் வச்சுருக்கேன், நான் ஒரு முட்டை கடை வச்சுருக்கேன் சார், என்ன வேணால் வச்சுக்கோங்க. அந்த இளநீ கடைக்குன்னு ஒரு பேர் வச்சு அந்த கடை பேர் இப்படி வச்சு அழகா இது எங்களோட ஷாப், இங்கே வந்து இது மாதிரி அந்த மாதிரிலாம் ப்ரோட்டோக்காலாக கொண்டு வரணும். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு தொழிலை நேசிக்கிறது என்பது தொழிலுக்குரிய கௌரவத்தை தருதலும் சேர்த்து தான். என் மனைவியை நேசிக்கிறேன் என்றால் மனைவிக்குரிய கௌரவத்தையும் சேர்த்து நீங்கள் நேசிக்க வேண்டும். அப்போது 10 குடையர் உச்சம், ரைட். 10ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனைகளா? ஸோ அப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, கஞ்சத்தனமா அதெல்லாம் கொஞ்சம் கையை குறி, அது கொஞ்சம் செலவு பண்ணுங்கள் சார், நம்ம பிஸ்னஸ் தான். அவர் கொஞ்சம் கஞ்சூஸ், அவர் அப்படி தான் ஓரளவுக்கு தான் செலவு, அப்படிலாம் பண்ணாதீங்க. 4 சேர் போதும், அவ்வளோ பெரிய கிளைண்ட்லாம் வரப்போகிறதில்ல. ஒரு வேளை வந்துட்டான்னா இன்னும் 2 சேர் போட்டால் இப்போ என்ன ஆயிரப்போகுது? நம்ம பெரிய காசு சேவிங், இது 100 ரூபாவில் தான் காசு சேவிங் பண்ணுவீங்க. ஆனால் 350 ரூபா புக் பண்ணி பர்கர் வாங்கி சாப்பிடுவீங்க. ஸோ பிரச்சனை என்னென்னா பிஸ்னஸை பாருங்கள், பிஸ்னஸ்க்குரியதை போடுங்க. பொருட்களை உள்ள தள்ளினா மட்டும்தான் பிஸ்னஸ் வளரும். ரைட். அடுத்து 10ஆம் இடத்துல வந்து யார் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக்குறார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் என்றால் வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை சரியாகும். எவ்வளோக்கு எவ்வளோ வார்த்தைகளில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நீங்கள் சேஃப்கார்டாக இருக்கலாம். பொது வழியில் இருப்பவர்கள், சமூக தினமும் மக்களை சந்திப்பவர்கள் பார்த்து நீங்கள் பேசணும், பார்த்து நீங்கள் பேசணும். நீங்கள் ஒன்றுமே இல்லாத கூட உங்களுக்கு கேஸாக வரும், ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனையாக இருக்கும். வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? தம்பியா 54 வயசாவது, பேரம்பத்திலாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, தம்பியாம்ல இல்லைங்க பார்க்க எங்கே இருந்தீங்க, ஏதாவது தம்பி எங்கே இருந்தால் தம்பின்னு கூப்பிடுவேன் நீ. இது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி காலையிலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. 10லே சனி இருந்தால் தயவுசெய்து ப்ரொஃபஷனலாக இருங்க. வணக்கம் சார், வாங்க சார், என்ன சார் வேணும்னு கேளுங்க. சில பேர் பார்க்க ஒன்றுமே இருக்காது, ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களோட பெரிய ஆளாக இருப்பான். என்ன போய் தம்பின்றீங்க சார்? பிரச்சனை 10ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றால் பொது வழி இருப்பது ஜாக்கிரதையாக இருக்கணும். 2026 அரசியல் களம் எப்படி இருக்குது, அது எப்படியா இருக்குது. எனக்கு என் பொழப்பே இங்கே காலையில் கடையை திறந்து ஒன்றும் போனி ஆகாமல் உட்காந்துருக்கேன். நம்ம பொழப்பை பார்ப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்கும், என்னவோ நடக்குது, எனக்கு என்னப்பா பிரச்சனை? நமக்கு சம்பந்தம் இல்லாததெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருப்போம். சம்பந்தம் இல்லாத உள்ள உறங்கி அவனுக்கு கூட ஃபேஸ்புக் கமெண்ட்ல போய் கம்பு சுற்றிட்டு இருப்போம். காலங்காத்தால கடை ஓடலை, இப்போ ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ பிரச்சனை என்னவென்றால் நாம் செய்ய வேண்டியது நமக்கு சம்பந்தமே இல்லை, அதை பார்த்துக்கொள்ள அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், இதற்கு பார்த்துக்கொள்ள அந்தந்த ஆட்கள் இருக்கிறார்கள். நம்ம பொழப்பு என்ன அதை பாருங்க. இந்த டிஸ்ட்ராக்ஷன் தான் வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல பாதகாதிபதி உச்சம் பெறும் பொழுது வார்த்தைகள் தடிக்கும். 2ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல சனி வக்கரமாகும் பொழுது தேவையில்லாத மேட்டர்ஸில் போய் இன்வால்வ் ஆவீங்க. சம்பந்தமே இல்லாமல் லயன்ஸ் கிளப்பில் போய் சேர்ந்து சம்பந்தமே இல்லாமல் சனிக்கிழமையாச்சு, சலூன் பிஸின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் போயிருக்கீங்க. நீங்கள் என்ன எல்லாம் ஒரு பெருமைக்கு தான்ப்பா. அது அந்த பெருமையெல்லாம் அப்புறம். இது இப்போ இந்த 4 மாதங்களில் வெறும் பெருமையே வந்து சேரும். அண்ணே நீங்கள் தானே தலைமை தாங்கி நடத்தணும், நம்ம பகுதியில் 100 பேருக்கு அன்னதானம், நீங்கள் தான் தலைமை இருக்கணும். அது ஏதோ பண்ணிட்டு பாருங்கள், நீங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் பிரச்சனை என்னவென்றால் நாம் விழாக்கள்னால் ஓடி போயிடுவோம். அந்த மனநிலையை உருவாக்கும் இந்த குரு என்ன, அந்த மனநிலையை உருவாக்கும். எந்த விழானாலும் ஒரு போஸ்ட் அடிக்கிறது, அதில் பேரை போடுறது. நம்ம வேணாம், நம்ம ஒன்றும் வளரலை, அதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் அந்த புகழ்காமம் என்று சொல்லக்கூடிய, புகழ்காமம்னா என்ன, அந்த ஆசைப்படுறது, விளம்பரத்துக்கு ஆசைப்படுற குணம் உங்களுக்கு நிறைய வரும். அதை தவிருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கின்ற இந்த தலைமை சாத்தன் மடமாகப்பட்ட ஸ்ரீமடத்திலே தினசரி யாகங்கள் நடக்கிறது. அதில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.